ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எனக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறது. நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஆறு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் தியானித்தோம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான் என்று நாம் தியானித்தோம். அப்ப ஆண்டவரை எப்படியாக நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால், ஜெபத்தின் மூலமாகவே நாம் அவரை கண்டுகொள்ள முடியும். அதன் மூலமாய் நாம் அவரை கண்டுகொள்கிறது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனையும் கண்டுகொள்ள முடியும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்று அதை தொடர்ந்து வருகின்ற வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான். நிறைய நேரத்துல இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது எவ்வளவு ஆழமான ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிறைய பேர் நினைச்சிருக்கிறாங்க, நான் பாவம் செய்கிறேன், அந்த பாவம் எனக்கு தான் பிரச்சனையை கொண்டு வரும் என்று. நீங்க என்ன பாவம் செய்தாலும், எந்த விதமான பாவம் செய்தாலும் அவைகள் ஆவிக்குரிய விதத்திலையும் உங்களை அது பலவீனப்படுத்துகிறது, சரீர ரீதியாகவும் அது உங்களை பலவீனப்படுத்துகிறது. அதற்காக தான் தப்பி போயின அந்த குமாரன், கெட்ட குமாரன் இப்படியாக சொல்லுகிறார், நான் பரத்துக்கு விரோதமாகவும் எனது தகப்பனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், இனி நான் அவருடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரம் அல்ல என்று சொல்லி அவரை நோக்கி விரைந்து ஓடுகிறார். அப்ப பரலோக தகப்பனையும் உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற சரீர ரீதியான தகப்பனையும் நோக்கி அவர் அப்படியாக சொல்லுகிறார், நான் பாவம் செய்து விட்டேன் என்று. அப்ப இங்க கூட நம்ம தியானிக்கும் பொழுது, நாம் எந்த ஒரு பாவம் செய்தாலும் அது முதலாவது தேவனுக்கு விரோதமாய் நாம் செய்கிறோம். அந்த பாவத்தின் நிமித்தமாக நமக்கு என்ன கிடைக்கிறது பார்த்தோன்னா, நம்முடைய ஆத்துமாவை நாம் சேதப்படுத்துகிறோம். நம்முடைய ஆத்துமாவை நாம் சேதப்படுத்துகிறதுனால, பாவத்தின் வழியாக நாம் அதை சேதப்படுத்துகிறதுனால நாம் ஆண்டவருடைய பரலோக வாழ்க்கையை நாம் இழந்து போய்விடுகிறோம். வசனம் சொல்லுகிறது, என்னை வெறுக்கிற வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள். அப்ப யார் யாருன்னா நீங்க கர்த்தருடைய வழியையும் கர்த்தரையும் கர்த்தருடைய போதனையும் நீங்க வெறுக்கிறீங்களோ, நீங்க எல்லாரும் மரணத்தை விரும்புகிறீங்க. அப்ப கர்த்தரை வெறுக்கிறவர்கள் தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்கிறார்கள், அதாவது பாவத்தை செய்கிறார்கள். அப்ப கர்த்தரை வெறுத்து பாவம் செய்கிற எந்த ஒரு மனிதனாயிருந்தாலும் அவன் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தையும் ருசி பார்க்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் தியானிக்க வேண்டிய அல்லது அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நீங்களும் நானும் கர்த்தரை எப்பொழுதும் தேட வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அதனால் நம்முடைய ஆத்துமாவை நாம் சேதப்படுத்தாமலும் கர்த்தரை வெறுக்கவும் கூடாது. அவர் இப்படி சொல்றாரு, அதை சொல்றாரு, இதை சொல்றாரு, அவருடைய வழிகள் இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அந்த வழிகள் எல்லாம் நேர்மையா இருக்கு, சத்தியமா இருக்கு, அது உலகத்திற்கும் உலகத்துல இருக்கிற இன்பங்களை அனுபவிக்க முடியாத வழிகளா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தரை வெறுக்க கூடாது, அவருடைய வழிகளை வெறுக்கக்கூடாது. அப்ப கர்த்தரை வெறுக்கிறவன் யாவரும் மரணத்தை விரும்புகிறான். நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க? நீங்க கர்த்தரை வெறுக்கிறீங்களா? அதன் மூலமாய் மரணத்தை நீங்க தேடுகிறீங்களா? அப்ப கர்த்தருக்கு விரோதமா நீங்க பாவம் செய்து உங்களுடைய ஆத்துமாவை நீங்க காயப்படுத்துறீங்களா, சேதப்படுத்துறீங்களா? வாங்க, கர்த்தருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவர், ஆமாண்டவர், அநேக நேரங்களை நாங்கள் ஆண்டவர் உமக்கு விரோதமாய் பாவம் செய்கிறோம். அதன் நிமித்தமாக எங்களுடைய ஆத்துமாக்களை நாங்கள் சேதப்படுத்துகிறோம். அநேக நேரங்களை நாங்கள் உம்மை வெறுக்கிறோம். அது நிமித்தமாக மரணத்தை நாங்கள் சம்பாதித்துக் கொள்கிறோம். இனி ஆண்டவரே, அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நாங்கள் இல்லாதபடிக்கு, அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாய் நாங்கள் இல்லாதபடிக்கு, அப்படிப்பட்ட ஒரு சபையாய் நாங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இனி ஆண்டவரே உமக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்யாமல் ஆண்டவரே, எங்களுடைய ஆத்துமாவை சேதப்படுத்தாமல் ஆண்டவரே, ஆண்டவரே மரணத்தை நாங்கள் விரும்பாமல் ஆண்டவரே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.